காலை வணக்கம் குழந்தைகளே. நாம் இப்பொழுது பாடம் மூன்று பழமும் படகும் என்ற பாடத்தில் உள்ள பயிற்சிகளை கற்பதற்கு முன்பாக ஒரு முறை ஊ வரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை வாய்ப்பாட்டின் மூலம் படித்து தெரிந்து கொள்வோமா? வாங்க. இக்கு கூட்டல் உ கு, இங்கு கூட்டல் உ நு, இச்சு கூட்டல் உ சு, இஞ்சி கூட்டல் உ ஞு, இட்டு கூட்டல் உ டு, இன்னு கூட்டல் உ நு, இத்து கூட்டல் உ து, இந்து கூட்டல் உ நு, இப்பு கூட்டல் உ பு, இம்மு கூட்டல் உ மு, இய்யு கூட்டல் உ யு, இர்ரு கூட்டல் உ ரு, இல்லு கூட்டல் உ லு, இவ்வு கூட்டல் உ வு, இல்லு கூட்டல் உ ளு, இள்ளு கூட்டல் உ ளு, இர் கூட்டல் உ ரு, இன் கூட்டல் உ நு. குழந்தைகளே, உ வரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை வாய்ப்பாட்டின் மூலம் தெளிவாக கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக பக்கம் எண் முப்பத்தி எட்டில் உள்ள பயிற்சிகளை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்லலாமா? முதலில் எழுதி பழகுவேன் என்ற பகுதியில் உ வரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் புள்ளி வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்களும் உங்கள் கரிக்கோலை கொண்டு புள்ளிகளை இணைத்து எழுத்துக்களை எழுதி பழகுங்கள். குழந்தைகளே, அடுத்ததாக படிப்போம் எழுதுவோம் என்ற பகுதிக்கு செல்லலாமா? வாங்க சொற்களை படித்து எழுதுவோமா? து நி உ துணிவு, ப நி உ பணிவு. அடுத்து அ ரு வி அருவி, கு ரு வி குருவி. அடுத்து அ நு அணு, க நு கனு. இந்த பக்கம் வாங்க. வி ர கு விறகு, சி ர கு சிறகு, இ ர கு இறகு. அடுத்து கு லி இர் குளிர், து லி இர் துளிர். இறுதியாக நா இற்று நாற்று, கா இற்று காற்று. குழந்தைகளே, சொற்களை தெளிவாக படிக்க தெரிந்து கொண்டதோடு எழுதவும் கற்றுக்கொண்டீர்கள். குழந்தைகளே, அடுத்ததாக இதே பகுதியில் உள்ள படிப்பேன் வரைவேன் என்ற பகுதிக்கு செல்லலாமா? வாங்க சொற்களை படித்து அதற்குரிய படத்தினை வரைவோமா? முதலில் இடப்புறத்தில் உள்ள சொற்களை படித்து தெரிந்து கொள்வோமா? எறும்பு, ஏ ரு இம் பு எறும்பு.
அடுத்து புத்தகம், பு இத் த க இம் புத்தகம். அடுத்து கரும்பு, க ரு இம் பு கரும்பு. இறுதியாக நண்டு, ந இன் டு நண்டு. அடுத்து வாங்க, வலப்புறத்தில் படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க படங்களின் பெயரை தெரிந்து கொள்வோமா? புத்தகம், எறும்பு, கரும்பு, நண்டு. குழந்தைகளே, முதலில் எறும்பு என்ற சொல் கொடுக்கப்பட்டுள்ளது. எறும்பு படத்தினை முதல் கட்டத்திற்குள் வரைவோம். அடுத்து புத்தகம் கொடுக்கப்பட்டுள்ளது. புத்தகம் படத்தினை இரண்டாவது கட்டத்திற்குள் வரைவோம். அடுத்து கரும்பு கொடுக்கப்பட்டுள்ளது. கரும்பு படத்தினை மூன்றாவது கட்டத்திற்குள் வரைவோம். இறுதியாக நண்டு கொடுக்கப்பட்டுள்ளது. நண்டு படத்தினை நான்காவது கட்டத்திற்குள் வரைவோம். குழந்தைகளே, நீங்களும் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் முப்பத்தி எட்டை எடுத்து இப்பயிற்சியினை செய்க. குழந்தைகளே, அடுத்ததாக ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எழுதுக என்ற பகுதியினை படித்து தெரிந்து கொள்ளலாமா? வாங்க. ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எழுதுக. ஒன்று, துணிவு, பணிவு. ரெண்டு, அருவி, குருவி. மூன்று, விறகு, இறகு. நான்கு, குளிர், துளிர். ஐந்து, நாற்று, காற்று. குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாட ஏட்டில் ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எழுதுக என்ற பகுதியினை எழுதி படியுங்கள். நன்று.